என்னடா அவசரமா வர சொன்ன, என்ன விஷயம்?
இப்போ தயாலான போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அதான் அவசரமா வர சொன்னேன்.
ஐயோ அப்படியா? ஏண்டா எனக்கு ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல. இந்த ஏரியா டிவிஷன்ல யார் எஸ்பி? ஆனந்த் தானே?
ஆமாண்ணே.
ஒரு கால் பண்ணு.
ஓ பண்றேண்ணே.
அது எப்படியா சித்தப்பா, நீ ஏன் மாட்டி விடுவியா, நீ ஏன் பெயில் எடுக்கிற மாதிரி இப்போ சீன் போடுவியா? உன் வண்டவாளம்லாம் இப்போ தண்டவாளம் ஏறி போச்சு.
டேய், நீங்களே எனக்கு அண்ணன் பசங்கடா. நான் எப்பறம் இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்? என்னடா இவன் இப்படிலாம் யோசிக்கிறான்?
அகிலன் எல்லாத்தையும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். காவியாவை அகிலன் லவ் பண்ணதும் தெரியும், நீ தயாலனை மாட்டி விட்டதும் எனக்கு நல்லா தெரியும். ஏன் ஏன் இப்படி பண்ற? உங்க அண்ணன் பசங்க தானே நாங்க, நீ தானே ஏன் எங்களை பார்த்துக்கணும், நீ ஏன் இப்படி பண்ற? கேவலம், இதெல்லாம் ஒரு சொத்துக்காக என்ன பிளானியா? சி.
பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டு இருக்க. எல்லாருமே ஒரு தப்பு பண்ணுவாங்க. நான் இந்த காவியா விஷயத்துல தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு. அகிலனுக்காவது ஒரு ஷேர் கொடுக்கலான்னு பார்த்தேன். இன்னைக்கு அவனையும் போட்டு தள்ளிட்டு அந்த ஷேரும் எனக்கு தான் போல.
முடிஞ்சா எங்க 3 பேர்ல ஒருத்தனை தொட்டு பாருங்க, நான் இருக்க வரைக்கும் அது நடக்கவே நடக்காது.
ஏண்டா உங்க அப்பனை போட்டதே நான் தான்டா. உங்க அப்பனை போட தெரிஞ்ச எனக்கு உங்களை போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? ஆ?
நினைச்சேன் அப்பவே.
அவன் செத்தா சொத்தெல்லாம் என் பேர்ல வரும்னு பார்த்தா அவன் என்னடானா சொத்தெல்லாம் உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டான். உங்களுக்கு 23 வயசு வர வரைக்கும் அந்த சொத்துக்கெல்லாம் நான் வந்து பாதுகாவலனா இருக்கணும் இல்ல?
உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன உங்க 3 பேரால ஒண்ணுமே பண்ண முடியாது.
உன்னெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. அதனால தான் நீ பண்ண தப்பு உன் ஆயால இருந்தே வர வச்சேன். உன்னால ஒருத்தன் பாதிக்கப்பட்டவன் நீ பேசினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். அங்க பாரு, 2 பேரும் நல்லா மாட்டினீங்கடா. ஏய்
என்னண்ணா பண்ண இப்படி வச்சுக்கிறானுங்க?
உண்மையை சொன்னேன்.
பொண்ணுங்கன்னா அவ்வளோ சீப்பா போச்சாடா? யாரும் உன்னை எதுவும் பண்ண முடியாதுன்னு நீ என்ன வேணா பண்ணுவியா? இப்ப செத்தடா, உன் லைஃப் ஃபுல்லா நீ ஜெயிலே தான் இருக்கணும், அந்த மாதிரி பண்றேன்டா. அந்த பொண்ணுகிட்ட வாக்குமூலம் வாங்கியாச்சு, போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. அவள்தான் நீ.